கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து செய்ய போகிற உங்கள் யாவரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். பிசாசின் பிடியில சிக்கியிருக்கிறவர்களுக்கு, அசுத்தாவின் பிடியில சிக்கியிருக்கிறவர்களுக்கு, வியாதியின் பிடியில, கட்டுகளினால, மாந்திரிக கட்டுகளினால பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை உண்டாகும்படியாக ஏறெடுக்கப்பட போகிற இந்த ஜெபத்தை என்னோடு கூட நீங்க சேர்ந்து செய்யும்படியாக, அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்கு இந்த ஜெபத்தை கேட்பதற்கு உதவி செய்யும்படியாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பாதிக்கப்பட்ட பிசாசின் பிடியினால பாதிக்கப்பட்டவங்க, மாந்திரிக கட்டுனால பாதிக்கப்பட்டவங்க, செய்வனினால ஏவல்னால பாதிக்கப்பட்டவங்க அந்த ஜெபத்தை கேட்கும்படி நீங்க உதவி செய்யுங்க. இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுதே கர்த்தர் அற்புத விடுதலை கொடுப்பார். விடுதலை ஆக்கப் போவது கர்த்தருடைய ஆவியானவர். விடுதலை ஆக்கப் போவது தேவனுடைய வார்த்தை. விடுதலை ஆக்கப் போவது தேவனுடைய வல்லமை. விடுதலை ஆக்கப் போவது தேவனுடைய வல்லமை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய ஆவியானவர் தம்முடைய வல்லமையினாலே வார்த்தையினாலே உங்களை விடுதலையாக்கப் போகிறார். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வேத வசனம் சொல்லுகிறது, கட்டுண்டவர்களை விடுதலையாக்கவே கர்த்தர் இயேசு பூமிக்கு வந்தார் என்று வேத வசனம் சொல்லுகிறது. பிசாசின் கிரியைகளை அழிக்கவே மனுஷகுமாரன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிப்போம். ஹalleluya, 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 ஹalleluya. கப நதரஹ நதர தியான் தெரபிலஹ நதீனே ரே கப ரதுலஹி நக தியான் கப ரக நதரந்துவா லிஷலப தரஹந்தரு தியான் கரானா துலபினே லப ரகதி லஹந்துரு தியான் கரபுதுன ஹந்தரு தியான் கபரி ரே கப ரதுலஹ ரபல தரஹந்தரு தியான் கரபன கதுவா ஷபருலஹ ரபலக ரபதன ஹந்தர தியான் கரவுன ஹந்தே லிகப ரல துரஹல ரபியான் கபன ஹந்தர தியான் தரபலபே லப ரபல ரபதன ஹந்தரு தியான் கரபதுன ஹந்தர தியான் கபனே. ஹalleluya, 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 ஹalleluya. கர்த்தருடைய வல்லமை, கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமை இப்பொழுது இறங்குவதாக. ஹalleluya. தெய்வீக விடுதலையை தருகிற, தெய்வீக விடுதலை தருகிற பரிசுத்த ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம், உம்மை நாங்கள் வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். கபரா துலிபின லபு நகந்தர தியங்க ரபதன ஹந்தர. பிசாசுகள் அலறி வெளியேறட்டும், பிசாசுகள் அலறி வெளியேறுவதாக, பிசாசுகள் வெளியேறுவதாக. பிசாசின் பிடி தளரட்டும் இயேசுவின் நாமத்தினால. பிசாசின் பிடியில சிக்கியிருக்கிறவர்களை இயேசுவின் நாமத்தினால விட்டு வைக்கிறேன், விட்டு வைக்கிறேன் இயேசுவின் நாமத்தினால. ரிகபனா துலபன தியாந்திரே ரிகப ரகது நஹந்தர தியங்கபனே சபுதுரஹல ரபில ஹந்தர தியங்கரபனா ரபது நஹந்தர தியங்கபனா துலப ரபலதீனே லபருலஹ ரபியா கனபதர ஹந்துருதீனே. ஹalleluya, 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 ஹalleluya. அதிகாரமுள்ள இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் படைத்த வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவராகிய என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். அவருடைய நாமத்தை சொல்லும் பொழுது, இயேசு கிறிஸ்து என்கிற நாமத்தை சொல்லும் பொழுது, வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்கும், நாவுகள் யாவும் கர்த்தரே தேவன் என்று அறிக்கை பண்ணும். அதை விசுவாசித்து நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால், இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் சகல பிசாசுகளை துரத்த, சகல பிசாசுகளை துரத்த கர்த்தர் அதிகாரம் கொடுத்திருக்கிறபடினால லூக்கா 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல இருக்க எழுதப்பட்டிருக்கிற அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஜெபிக்கிறேன். சர்ப்பங்களையும் தேள்களையும் மிதிக்கவும் சத்துருவனுடைய சகல வல்லமையை மேற்கொள்ளவும் நான் உங்களுக்கு அதிகாரம் கொடுக்கிறேன்னு சொன்னீங்களே, அந்த வார்த்தையை பயன்படுத்தி ஜெபிக்கிறேன். ரிகபரா துனஹந்தலா தரா லபனுத்ர ஹந்தர தியாங்கரபனகதியாந்தே ஷபரபலகனதர ஹந்துல தரதியிலே லிகபனகதர ஹந்துல தரதியாந்தரே லபனகதர பிசாசுகள் வெளியேறுவதாக. அப்பா, பிசாசுகள் வெளியேறும்படி கர்த்தருடைய வல்லமை இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்கும்படியா ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இப்பொழுது உம்முடைய தெய்வீக வல்லமை இறங்குவதாக, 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 இறங்குவதாக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பாதிக்கப்பட்டவருடைய சரீரம், ஆவி, ஆத்மாவிலிருந்து பிசாசுகள் வெளியேறட்டும், பிசாசுகள் வெளியேறட்டும், பிசாசுகள் வெளியேறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தில் அசுத்தாவிகள் வெளியேறுவதாக, அசுத்தாவிகள் வெளியேறட்டும். இயேசுவின் நாமத்தில் அலைக்கழிக்கிற பொல்லாத ஆவியே, அலைக்கழிக்கிற பொல்லாத ஆவியே, உன்னை கடிந்து கொள்கிறேன், கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. லபன துரஹந்தரோ தியாக்கபரகதீன ரிஷலபதரஹந்த வெளியேறு இயேசுவின் நாமத்தினாலே. வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் வெளியேறு கட்டளை கொடுக்கிறேன். ரிபன தரஹந்துல தரத்தியாம் கரபனகதுனா. தொடர்ந்து வந்து, தொடர்ந்து வந்து ஆளுகை செய்கிற, தொடர்ந்து வந்து ஆளுகை செய்கிற அசுத்தாவியை உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. லபரகதுன ஹந்தரத்யாம் கரபனகதுன. அத்துமீறி நுழைந்திருக்கிற, சட்ட விரோதமாய் நுழைந்திருக்கிற, தேவனுடைய அனுமதி இல்லாம நுழைந்திருக்கிற அசுத்தாவியை உன்னை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ரிகபனா துலபரபனா ஷபருலஹர பலகதர ஹந்தரத்யாம் கரபனகது ரிகபுதர ஹந்தல தரத்யாம் தெரபிலபனுதர ஹந்தரத்யாம் தர. ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன். ரிபனா தயாம் தெரபி நபோ லபருதன ஹந்தல தரத்தில ஹரபனகதியா கபரகனே ஈஸ் வரபலன் துருதியா கனகதேனே லிஷலன் துருதல ஹருண ஹந்தர தியா கபனகதுனா ஷபருல ஹரபலகதர ஹந்தல தரதியாம் தெரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. சின்ன வயசுல, சின்ன வயசுல, சிறு வயதுல நேர்ந்து கொல்லப்பட்டதனால, விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டதனால, விக்கிரகங்களுக்கு நேர்ந்து விடப்பட்டதனால, விக்கிரகங்களுக்கு பொருத்தனை செய்யப்பட்டதுனால கிளைம் பண்ணி கொண்டிருக்கிற அசுத்தாவிகள், சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிற அசுத்தாவிகள், இந்த மனுஷனை, இந்த நபரை எனக்கு படைத்திருக்கிறாங்க, எனக்கு ஒப்பு கொடுத்திருக்கிறாங்க என்று சொல்லி கிளைம் பண்ற அசுத்தாவிகள் இப்பொழுது வெளியேறட்டும். இயேசுவின் வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் வல்லமை இறங்கட்டும். பரிசுத்த ஆவியான வல்லமை இறங்கட்டும். கர்த்தருடைய அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும், அக்கினி இறங்கட்டும். உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையில நாமத்தினாலே கர்த்தருடைய அக்கினி இப்பொழுது இறங்கட்டும். இயேசுவின் ரத்தத்தை, இயேசுவின் ரத்தத்தை இந்த நபர் மேல தெளித்து ஜெபிக்கிறேன். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன் இயேசுவின் நாமத்தினாலே. ரபதுன ஹரப நகதியா கப நகதேன லி பலகந்துர தியா கரபலகன தரஹந்துரு தியா ரப நகதர ஹந்துல தரதியா கபலகதே லி ஷலபதர ஹந்துரு தியா கபனா லி பனகதுர ஹந்தல தரதீலே லிபரகதன ஹந்தல தரதியா கபரகதுனா ஷபருல ஹரபலகதீன ரி கபர துல ஹரபலதீன ஹந்தரதீன லி பன ஹந்தர தியா கரா துலபூன் லிபரகந்தல தரதியா கரப நகதுனா ஷபதுர ஹலர பிலகந்தே லி கனதுல ஹரபலந்தர தியா கரபுதன ஹந்தே ரிபனகதர ஹந்துரு தியா கபரகன ரபந்தரதீன.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும், பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும், பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும், பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும், பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறட்டும். அப்பா, உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற பொல்லாத அசுத்த ஆவிகள், கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற பொல்லாத அசுத்த ஆவிகள் இயேசுவின் நாமத்தில வெளியேறுவதாக. வருமானத்தை முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும். வியாதியை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும். வியாதிய தரித்திரத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். குடும்பத்துல பிரிவினையை கொண்டு வருகிற பொல்லாத ஆவியை உன்னை கடிந்து கொள்கிற, கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தினால். குடும்பத்தை உடைக்க, குடும்பத்தை சிதைக்க முயற்சி பண்ணக்கூடிய பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். ஏவப்பட்டிருக்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தினால். பிள்ளைகளுடைய சரீரங்களை விட்டு, உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரங்களை விட்டு இப்பொழுது வெளியேறட்டும், இப்பொழுது வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்திலே கட்டளை கொடுக்கிறேன், கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில். ரிபா ரத்தியாம் தேரி பே நவதுனு லிப நகதர ஹந்துல தரத்தியா கபரே லி கனாதுல ஹரபல தர ஹந்துரு தியாம் கபரே ரி ஷலபதர ஹந்துரு தன ஹரபூனி ரப நகதர தல தரதியா கலபதர ஹந்துல தரதியா கபரே ரி கனாதுல ஹரபல தர ஹந்துரு தியாம் தன லி ஷலபதர ஹந்துரு தியாம் கரபன கதன. அருமையான தேவ பிள்ளையே, அருமையான தேவ பிள்ளை, ஒருவேளை உங்க சின்ன வயசில் நீங்க சிறு பிள்ளையா இருக்கும் பொழுது உங்களை ஒரு விக்கிரகத்துக்கு நேர்ந்து விட்டிருக்கலாம். உங்களை ஒரு விக்கிரகத்துக்கு, ஒரு சிலைக்கு, ஒரு சிலை வழிபாடு செய்யற இடத்துல உங்களை நேர்ந்து விட்டிருக்கலாம். உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம், உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம். தொடர்ந்து உங்க வாழ்க்கையில கிரியை செய்யறதுக்கு காரணம் உங்களை ஒப்பு கொடுக்கப்பட்டதுனால. இப்பொழுது சொல்லுங்க, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன், அவரே என் தெய்வம், அவரே என் தெய்வம், என் ஆவி ஆத்மா சரீரம் கர்த்தருக்கே சொந்தம் என்று ஒப்புக் கொடுங்க. உங்க மேல இருக்கிற பிசாசின் ஆளுகை இயேசுவின் நாமத்துல நீங்கட்டும், நீங்கட்டும் இயேசுவின் நாமத்துல. ரிப நத்யா திரபின கதூனி லி கனுதர ஹல ரப லகத ரந்தலு துருதியா கபரே ஷபுதுர ஹல ரபந்தல துருதன ஹரபீன ரி கபரா துலஹ ரபலந்தர தியாங்கானா லிப நகந்தர தியாங் கரபலு துரந்தல துருதீன. Hallelujah, hallelujah, hallelujah. ரபனகதர ஹந்த்ரோ தீனே லி ஷலபதர ஹந்த்ரோ தியாங்கபா ரபனகந்தர தலஹருணஹதரந்தல தரதியந்தனே. உச்ச தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். ஆவி ஆத்மா சரீரத்தில் கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும். இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசுவின் ரத்தத்தை தெளிக்கிறேன், இயேசுவின் ரத்தம் தெளிக்கப்படுவதாக. ரிபன தியாந்தனே பினபதரா. ஏவப்பட்டிருக்கிற பொல்லாத ஆவிகள், ஏவி விட்டிருக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் பிள்ளைகளுடைய வாழ்க்கையை விட்டு வெளியேறுவதாக, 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 வெளியேறுவதாக. குறி சொல்ற இடத்துல போனதுனால, குறி கேட்க போனதுனால, குறி கேட்க போனதுனால தொடர்ந்து வந்த பொல்லாத ஆவியை, குறி சொல்லுகிற ஆவியை உன்னை கடிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தில். ரிபல அத்தியாந்தரி தரதி லபரபுதன ஹந்தல தரதி லஹரபன கதரந்தரதனே. அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களில் சிலர் குறி சொல்லுகிற இடத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்க, ஜோசியம் பார்க்கிற இடத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்க, மாந்திரிகம் செய்யற இடத்துக்கு நீங்க போயிருக்கிறீங்க. ஒருவேளை ஆர்வம் இல்லாம கூட நீங்க போயிருக்கலாம், விருப்பம் இல்லாம கூட நீங்க போயிருக்கலாம். ஆனா நீங்க போனது நிமித்தமா உங்க தொடர்ந்து வருகிற பொல்லாத ஆவிகள் இப்பொழுது உங்க சரீரத்தை விட்டு வெளியேறுகிறது, இப்பொழுது உங்க சரீரத்தை விட்டு வெளியேறுகிறது, இப்பொழுது உங்க சரீரத்தை விட்டு பொல்லாத ஆவிகள் வெளியேறுகிறது, பொல்லாத ஆவிகள் வெளியேறுகிறது. இப்பொழுது சிலர் விழுந்து, சிலர் கீழே விழுந்து அந்த அசுத்தாவிகள் வெளியேற போகிறது. சிலர் கீழே விழுவீங்க, சிலர் கீழே விழுவீங்க. கர்த்தருடைய வல்லமை உங்க மேல இறங்குகிறது. சில அசுத்தாவி உங்களை அலைக்கழிக்கும், இப்பொழுது உங்களை அலைக்கழிக்கும், உங்களை அலைக்கழித்து வெளியேறும், உங்களை அலைக்கழித்து வெளியேறும் இயேசுவின் நாமத்திலே.
உங்க நண்பர்கள் மூலமா அருமையான தேவ பிள்ளைகள், ஒரு சிலர் உங்க நண்பர்களோட சேர்ந்து விக்கிரக ஆராதனை செய்யற இடத்துக்கு போயிருக்கிறீங்க. ஒரு சிலர் உங்க நண்பர்களோட சேர்ந்து போய் தாயத்தை கட்டிருக்கிறீங்க. ஒரு சிலர் உங்க நண்பர்களோட சேர்ந்து போய் குறி கேட்டிருக்கிறீங்க. ஒரு சிலர் உங்க நண்பர்களோட சேர்ந்து மாந்திரிகம் செய்யற இடத்துக்கு போய் நின்று இருக்கிறீங்க. நீங்க போனது நிமித்தமாக உங்க வாழ்க்கையில தொடர்ந்து வருகிற பொல்லாத ஆவிகள் இப்பொழுது உங்களை விட்டு வெளியேறுகிறது. இப்பொழுது அலைக்கழிக்கிறது, இப்பொழுது அலறுகிறது, இப்பொழுது அலறுகிறது இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது இப்பொழுது அலறுகிறது இயேசுவின் நாமத்தில். இப்பொழுது பூரணமாய் வெளியேறு என்று கட்டளை கொடுக்கிறேன். ரபன தரஹல ரமன் தலத்தை அத்தரிபினபு லி கனு தரஹல ரபலகதுன ஹந்தர தியங்க பூர்ணி லபதர ஹந்தல தரதுன ஹரபுன ஹத்தியா கபுன கதேனே லி சந்திருதன ஹரபலகனையா ரிபலகந்தர தியங்க ரபுதன ஹந்தல தரதீலே லி பனகதுர ஹந்தல தரதுன ஹரபுனே ரி கபரதுல ஹரபந்தல தரதுன லபனகதியா கரபுதன ஹந்தல தரதீனே லி ஷலாதுர ஹலபரதர தியங்கரா லிபனகதின அந்த கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. ரி கனாதுர பலபரபதியான் தெரபே. அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களில் சிலர் நீங்க நடக்கும் பொழுது கீழே தள்ளுகிறது போல ஒரு உணர்வு ஏற்படுகிறது. கீழே விழுந்து போயிடும் என்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது இல்லையா? அந்த அசுத்த ஆவியை கட்டிந்து கொள்கிறேன். உங்களை பலவீனப்படுத்த முயற்சி பண்ணுகிற அந்த பலவீனத்தின் ஆவியை கட்டிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தினால, அந்த பலவீனத்தின் ஆவியை கட்டிந்து கொள்கிற இயேசுவின் நாமத்தினால உங்களுக்குள்ள இச்சையை கொண்டு வந்து பாவ செயல்களில் ஈடுபட வைக்கிற உங்களுக்குள்ள இச்சையான எண்ணங்களை கொண்டு வந்து பாவ எண்ணங்களை கொடுத்து பாவத்துல விழ தள்ள முயற்சி பண்ணுகிற பொல்லாத இச்சை ஆவிகள் உங்களை விட்டு இப்பொழுது வெளியேறுவதாக. பொல்லாத இச்சை ஆவிகள் வெளியேறட்டும். பொல்லாத இச்சை ஆவிகள் வெளியேறட்டும். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. இந்த ஜெபத்தை என்னோடு கூட சேர்ந்து நீங்க செய்து கொண்டிருக்கும் பொழுது, இந்த ஜெபத்தை கேட்டுக் கொண்டிருக்கும் பொழுது உங்களை விட்டு அசுத்த ஆவிகள் புறப்பட்டு வெளியேறுகிறது. உங்களை விட்டு அசுத்த ஆவிகள் புறப்பட்டு போகிறது. உங்களை விட்டு அசுத்த ஆவிகள், இச்சை ஆவிகள், இச்சை ஆவிகள், இச்சை ஆவிகள் வெளியேறுகிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்கிக் கொண்டிருக்கிறது. கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. உங்க வீட்டுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. உங்க மேல கர்த்தருடைய வல்லமை இப்பொழுது இறங்குகிறது. ரிகனாத்துல் அபரபலதர ஹந்துல தரதீன ஹரபத்தே. குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே விடுதலை ஆவீர்கள் சொன்னீங்களே, இயேசுவின் நாமத்தினாலே குமாரனாகிய இயேசு கிறிஸ்து பரிசுத்த ஆவியானவர் மூலமா விடுதலை தருவீராக.
உங்களுக்குள்ள சிலருக்குள்ள பயத்தின் ஆவி போராடி கொண்டு எந்த காரியத்தை குறிச்சாலும் பயம், எந்த காரியத்திலும் பயம், எந்த காரியத்திலும் உங்களுக்கு பயம் ஏற்படும். முன்னேறுமா வாழ்க்கையில, இந்த காரியம் நடக்குமா நடக்காத, கன்சீவ் ஆகுமா ஆகாது, எல்லா காரியத்தை குறிச்சு பயம், தொடர்ந்து பயத்தை கொடுத்து கொண்டிருக்கிறேன். பயத்தின் ஆவி, பயத்தின் ஆவி, பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது உங்களை விட்டு வெளியேறுகிறது. இயேசுவின் நாமத்தில் உங்களை விட்டு வெளியேறுகிறது. பயத்தின் ஆவியை வெளியேறு. இயேசுவின் நாமத்தில் பயத்தின் ஆவியை வெளியே போ என்று கட்டளை கொடுக்கிறேன். லபனகதுர ஹந்தல தரதில லபனகதுர ஹந்தல தரதியா கலவுதர ஹந்தலே லிஷலபதர ஹந்தல தரதியா கபனகதுர சமுதர ஹல ரபிலகதியா தெரபினகதியா தெரே. கர்ப்ப சிதைவுகளை உண்டாக்குகிற, கர்ப்ப சிதைவுகளை உண்டாக்குகிற, அபாஷனை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகள், அபாஷனை உண்டு பண்ணுகிற பொல்லாத ஆவிகள், கர்ப்ப சிதைவுகளை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகள், கருக்கலைப்புகளை உண்டாக்குகிற பொல்லாத ஆவிகள், கருக்களை கலைக்க அழிக்க முயற்சி பண்ணுகிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது வெளியேறுவதாக. கர்ப்பப்பையை விட்டு, உங்க வாழ்க்கையை விட்டு, உங்க சரீரத்தை விட்டு இப்பொழுது கர்த்தருடைய ஆவியானவருடைய வல்லமை உங்க மேல இறங்குகிறபடினால பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறுகிறது. பொல்லாத அசுத்த ஆவிகள் வெளியேறுகிற இயேசுவின் நாமத்தினால கர்ப்பத்தை தடை செய்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறுவதாக. வெளியேறட்டு இயேசுவின் நாமத்தில. ரீபானா துலஹ ரபலதீன லபதுர ஹந்தல தரதியா கனபதரஹல ரபுலகதீன ரிகனதுரஹல ரபலகதியா திரவில. உங்களில் சிலர் படுத்த படுக்கையா இருக்கிறீங்க. உங்களில் சிலர் படுத்த படுக்கையா இருக்கிறீங்க. உங்க சரீரத்துல எந்த பிரச்சனையும் இல்லை. டாக்டர் நீங்க போய் செக் பண்ணும்போது உங்க சரீரத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றாங்க. உங்க சரீரத்துல எந்த பிரச்சனையும் டிடெக்ட் பண்ண முடியல. ஆனாலும் எழுந்து நடக்க முடியல, எழுந்து நடமாட முடியல, முடங்கி போயிருக்கிறீங்க. அந்த முடக்கத்தை கொண்டு வந்த பலவீனத்தின் ஆவி, முடக்கத்தின் ஆவியை கடிந்து கொள்கிறேன். இப்பொழுது உங்க சரீரங்களை விட்டு பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக, முடக்கத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக, முடக்கத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக, பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக, பலவீனத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக. உச்சம் தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நாடி நரம்பு தசைகள் எலும்புகளுக்குள்ள கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தினால். லிபரா துலஹரபதின ஹந்தரோ தியாங்கபானே லிபன துலஹந்தர தியாங்கனபதர ஹலரபிலே லிபன துலஹந்தல தர துலஹரபூனி ரிகனா துலஹரபல தர ஹந்தரோ தியாங்கபா ரிஷந்தரு தரஹரபல தியாங்கபனகதே லிஷலபதர ஹந்தர துர தியாங்கபனகதுர ஹந்தல தரதீனே. இயேசு கிறிஸ்துவ நாமத்துல ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவ நாமத்துல ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்துல ஜெபிக்கிறேன். ரிபனகதர ஹந்தல தரதியாங்கர எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை பயன்படுத்துகிறேன். இயேசு என்கிற நாமத்திலே இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்தபடினால இயேசு கிறிஸ்து நாமத்தை பயன்படுத்தி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்திலே வானோர் பூதலத்தோர் பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்கால்களும் முடங்குமே, நாவுகள் யாவும் இயேசுவே கர்த்தர் என்று அறிக்கை பண்ணுமே. Hallelujah, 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 hallelujah. Rabatuna harabalagana tarahantuna taradina. Libana tulaharabalatina hantra tianka rabanagadina. Hallelujah, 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 hallelujah. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிற பொய்யின் ஆவிகள், பொய்யின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பொய்யின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறட்டும். பிள்ளைகளுடைய வாழ்க்கை முன்னேற விடாம தடை செய்கிற பொய்யின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. இயேசுவின் நாமத்தினால்.
லிஷந்திருதன ஹரபலகதியாம் கரபலகதினே. பிள்ளைங்க படிக்கிறதுக்கு விரோதமாய் கிரியை செய்கிற, பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்கு விரோதமாய் கிரியை செய்கிற பொல்லாத அசுத்த ஆவிகள், பொல்லாத அசுத்த ஆவிகள் பிள்ளைகளை விட்டு வெளியேறட்டும். பிள்ளைகளோட சரீரத்தை விட்டு இப்பொழுது வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தில். ரிபல தியாம் திருதின ஹந்துருதி ரி கப ரகதுன ஹந்தல தரதுல ஹரபன கதியாம் கபனகதினே. Rikabana tula harabala tina hantula taratin labudura hantala taratiyan kabana katuna lishandura dana harabala katiyan kabana kadene lishalabadara hantala taraduna harabala katiyan karabana. Hallelujah, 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 hallelujah. கபனுதர ஹல ரபலகதீன ரிகனுதர ஹல ரபலகதீன ஹந்தர தியாந்தர பத. மறைந்திருக்கிற ஆவிகள் வெளியேறட்டும். மறைந்திருக்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும். மறைந்திருக்கிற பொல்லாத ஆவிகள் வெளியேறட்டும். அசுத்த எண்ணங்களை கொடுக்கிற அசுத்த ஆவிகள், அசுத்த கிரியைகளை நடப்பிக்கிற அசுத்த ஆவிகள், பொல்லாத பாவ எண்ணங்களை கொடுக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் வெளியேறுவதாக. மறைந்திருக்கிற ஆவிகள் வெளியேறுவதாக. மறைந்திருக்கிற ஆவிகள் வெளியேறட்டும், வெளியேறட்டும் இயேசுவின் நாமத்தில். ரிகப ரதுல ரபதின ஹந்துருதி அந்தேனே. உங்க வீடு முழுக்க இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன். உங்க எல்லை எங்கிலும் இயேசு ரத்தத்தை நான் தெளித்து ஜெபிக்கிறேன். நீங்க பயன்படுத்துகிற ஒவ்வொரு பொருட்கள் மேல இயேசு ரத்தத்தை தெளிக்கிறேன். உங்கள் மீது இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம், இயேசுவின் ரத்தம் இப்பொழுது தெளிக்கப்படுவதாக. இயேசுவின் ரத்தத்தினால பாதுகாப்பு உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கரத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிப்பீராக, ஆளுகை செய்யுங்க. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.